கோவை தடாகம் சாலை கோவில்மேடு பகுதியிலுள்ள கிருபா மருத்துவமனை மற்றும் டிவிஎஸ் நகரில் அமைந்துள்ள டிரினிட்டி ஸ்கேன் சென்டரின் சேர்மன் டாக்டர் டென்னிஸ் கோவில் பிள்ளை தங்கள் மருத்துவமனை நிர்வாகம் சார்பாக அனைத்து பொதுமக்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
டாக்டர் டென்னிஸ் கோயில் பிள்ளை, கிருபா மருத்துவமனையுடைய நிர்வாகி. அது மட்டுமல்ல, கோவையில் இருக்கக்கூடிய தடாக ரோட்டில் டிவிஎஸ்எல் அமைந்துள்ள டிரினிட்டி ஸ்கேன் சென்டருடைய ஸ்தாபகராக நான் இருக்கிறேன். எங்கள் கிருபா மருத்துவமனையிலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகிற வகையில் அனைத்து சிகிச்சைகளும் அறுவை சிகிச்சை உட்பட மிகச்சிறந்த முறையிலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தீவிர சிகிச்சை பிரிவு அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. டிவிஎஸ் நகரில் இருக்கக்கூடிய டிரினிட்டி ஸ்கேன் சென்டரில் அனைத்து பரிசோதனைகளும் மிக குறைவான கட்டணத்திலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சிடி ஸ்கேன் இருக்குது, ட்ரெட்மில் பண்ணுறோம், பிளட் டெஸ்ட் எல்லா வகையான பிளட் டெஸ்ட் பண்ணுறோம், இஇஜி, எக்கோ போன்ற அனைத்து டெஸ்ட்களும் நம் ஏழை எளிய மக்களும் நடுத்தர மக்களும் பயன்பெறும் வகையில் நாங்கள் மிக சாதாரணமான கட்டணத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கிருபா மருத்துவமனையின் சார்பாகவும் டிரினிட்டி ஸ்கேன் சென்டர் சார்பாகவும் இந்த நிறுவனங்களிலே பணிபுரிகின்ற அனைத்து மருத்துவர்கள் சார்பாகவும் ஊழியர்கள் சார்பாகவும் நல்ல ஆண்டாகவும் நலம் புரிகின்ற ஆண்டாகவும் அமைய எல்லாருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.